ஆண் நாய்களை சிறப்பாக கருத்தடை பண்ணாமல் வச்சிருக்கிறாங்க. அப்போ அது வந்து அந்த ப்ரீடிங் அந்த டைம் வரும்போது அக்ரஸிவ் ஆகி கடிக்குது. அதுவும் நாய் கடின்னு தான் ரிஜிஸ்டர் ஆகுது. அது கடைசியில் எல்லா பழியும் தெருநாய்கள் தான் கடிச்சதுன்னு வந்து விழுது. நாங்கள் களத்தில் இருக்கிறதுனால எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். நிறைய நாய்கள் வந்து இந்த மாதிரி வீட்டு நாய்களும் தெருவில் வந்து ஏதாவது ஒரு வெறி பிடிச்சி அந்த மாதிரி இருந்தால் மட்டும் அந்த மாதிரி கடிச்சு இருக்குதுங்கிறத சொல்ல முடியும்.
நாடு முழுவதும் தெருநாய் தொல்லைகள் அதிகரித்து வருவதை ஒட்டி கோவையில் நாய் ஆர்வலர்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் விழிப்புணர்வு பேரணி மேற்கொண்டனர். சுமார் 100 பேர் பங்கேற்ற இந்த பேரணியில் தெருநாய்களை பாதுகாக்க வேண்டும், அவற்றுக்கு தடுப்பூசி செலுத்த வேண்டும், கருத்தடை செய்ய வேண்டும், முறையான உணவு அளிக்க வேண்டும் என வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். பேரணியில் உச்சநீதிமன்றம் கூறிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இணக்கமான வாழ்வே தீர்வாகும் என்பதை வலியுறுத்தினர். பின்னர் பேசிய ஆர்வலர்கள் ரேபிஸ் தடுப்பூசி நாய்களுடன் மட்டுமல்லாது பூனைகள் மற்றும் எலிகள் கடித்தாலும் கூட செலுத்தப்படுவதாகவும், அதனால் நாய்க்கடி சம்பவம் என்றால் அது தெருநாயா அல்லது வீட்டு நாயா என்ற விவரத்தை அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் வீட்டில் நாய்களை வளர்ப்பவர்கள் பலர் அவற்றிற்கு கருத்தடை செய்யாமல் வைத்திருப்பதால் அவை காலப்பகுதியில் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதாகவும், வீட்டு நாய் கடித்தாலும் தெருநாய் மீது குற்றம் சுமத்தப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
என் பேர் ஷீலா. நான் வந்து நிறைய மக்களை சந்திக்கிறேங்க. ஆனால் அவங்க சொல்கிறது நிறைய நாய் கடியை பற்றி யாரும் சொல்கிறதில்ல. நைட்டு தூங்குறப்ப தூக்கம் வர்றதில்ல, நிறைய பிரச்சனை ஆகுது. கடிச்சதுன்னு பற்றி யாரும் அதிகமாக சொல்லி நான் கேள்விப்பட்டதில்ல. ஒரு சில நாய் கடிச்சிருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. நான் அதுங்களை எடுத்து கருத்தடை பண்ணி ரேபீஸ் போட்டு கொடுத்த பின்னால் அந்த நாய் அமைதியாக இருக்குது. அந்த ஏரியா அசோசியேஷனெல்லாம் என்னை கான்டாக்ட் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ இதுக்கு பின்னால் எங்கள் நாயில் இந்த யாரையும் கடிச்சதில்லைங்க மேடம், ரொம்ப இது. அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்கிறாங்க. யாரும் ரொம்ப எதிரி கிடையாது மக்கள். ஆனால் நம்ம சொல்லணும், அந்த நாய்களுக்கு ஏதாவது பிரச்சனை, மனுஷங்களுக்கு பிரச்சனைனாலும் அந்த நாயை நாங்கள் எடுத்துருவோம். ஒரு 10 பேரை கடிச்சிருச்சு அந்த மாதிரி தகவல் வந்தால் நாங்கள் அதை எடுத்துருவோம். மக்களுக்கு எந்த ஆபத்து வராமல் நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்புறம் ரேபீஸ் பிரச்சனைனாலும் எங்களெல்லாம் கான்டாக்ட் பண்ணலாம், அதையும் எடுத்துருவோம். யாருக்கும் பிரச்சனை வராமல் மக்களும் நல்லா இருக்கணும், நாய்ங்களும் நல்லா இருக்கணும். அதனால் எல்லோரும் சேர்ந்து நாய்ங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இது பண்ணாங்கன்னா.
இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, துல்லியமான புள்ளி விவரம் இல்லை. கடிச்சது எது கடிச்சது, ஏன்னா ரேபிஸ் இன்ஜெக்ஷன் எது கடிச்சாலும் போடுவாங்க. பூனை கடிச்சாலும் எலி கடிச்சாலும் வேற எது கடிச்சாலும் கீறி விட்டாலும் கடிக்கிறது மட்டும் கிடையாது, லேசாக பரண்டி விட்டாலும் சரி, அல்லது விளையாண்டுட்டு இருக்கும்போது சின்ன பப்பீஸ் கடிச்சாலும் சரி, ஏதோ ஒரு ஜாக்கிரதைக்காக ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டுக்குவோம். இவங்களும் நாங்கள் எல்லாருமே போட்டுக்குவோம், ஏன்னா ஹேண்டில் பண்ணுறவங்க அப்படின்ட்டு. எல்லாமே ரேபிஸ் ஊசி போட்டதாக தான் கணக்கில் வரும். அப்போ எல்லாமே நாய்க்கடியாக கன்சிடர் பண்ணப்படுது, அப்படி கிடையாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற நாய்கள் நாங்கள் போகும்போது பூக்காரம்மா நாங்கள் போனோம் கடிச்சிட்டாங்க, கடிச்சிருச்சுது. வீட்டிலேயே வந்து என்ன செய்கிறாங்க, ஆண் நாய்களை சிறப்பாக கருத்தடை பண்ணாமல் வச்சிருக்கிறாங்க. அப்போ அது வந்து அந்த ப்ரீடிங் அந்த டைம் வரும்போது அக்ரஸிவ் ஆகி கடிக்குது. அதுவும் நாய்க்கடின்னு தான் ரிஜிஸ்டர் ஆகுது. அது கடைசியில் எல்லா பழியும் தெருநாய்கள் தான் கடிச்சதுன்னு வந்து விழுது. நாங்கள் களத்தில் இருக்கிறதுனால எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். நிறைய நாய்கள் வந்து இந்த மாதிரி வீட்டு நாய்களும் தெருவில் வந்து ஏதாவது ஒரு வெறி பிடிச்சி அந்த மாதிரி இருந்தால் மட்டும் அந்த மாதிரி கடிச்சு இருக்குதுங்கிறத சொல்ல முடியும். அதனால அரசாங்கத்துக்கிட்ட இனிமே நாங்கள் வந்து இதை பற்றின துல்லியமான விவரம், வீட்டு நாய் கடிச்சதா, பூனை கடிச்சதா, எலி கடிச்சதா, அதை பற்றி எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்க போகிறோம்.